அருமனை அருகே பலாத்காரம் செய்ய முயன்ற ஆசாமி மீது மிளகாய் பொடி தூவி துரத்திய இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே பத்துகாணி பகுதியில் உள்ள பேணு என்ற மலை கிராமத்தில் நேற்று மதியம் 35 வயதுடைய திருமணமான இளம்பெண் ஒருவர் வீட்டில் தனியாக இருந்தார். அப்போது அதே பகுதியைச் சார்ந்த 40 வயதுடைய நபர் ஒருவர் இளம்பெண்ணின் வீட்டுக்குள் அத்துமீறி புகுந்து அவரை பலாத்காரம் செய்ய முயன்றார். அப்போது அவரை இளம்பெண் தடுத்து போராடிய போது இருவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது அந்த நபர் தன்னிடம் இருந்த இரும்பு கம்பியால் பெண்ணை தாக்க முயன்றார். உடனே அந்த இளம்பெண் சமையலறைக்குள் சென்று அங்கு சமைப்பதற்காக தயார் நிலையில் வைத்திருந்த மீன்குழம்பு மற்றும் சமையலறையில் இருந்த மிளகாய் பொடியை எடுத்து வந்து அந்த நபர் மீது வீசினார். திடீரென நடந்த இந்த தாக்குதலில் அந்த நபர் நிலைகுலைந்து போனார். இதனிடையே அந்த இளம்பெண் வீட்டில் இருந்து வெளியே ஓடி வந்தார். இதையடுத்து அந்த நபரும் அங்கிருந்து தப்பி சென்றார். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து இளம்பெண் ஆறுகாணி போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். பின்னர் அந்த நபரை விசாரித்தபோது அவர் தலைமறைவாக இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அந்த நபரை போலீசார் தேடி வருகிறார்கள்.